வணக்கம். இந்த வீடியோவில் ஈழ ஆயுத போராட்டத்தின் ஆரம்ப கால தூண்களாக அறியப்படும் குட்டிமணி மற்றும் தங்கதுரை இவர்களை பற்றி இணையத்தில் கிடைக்காத சில அரிய தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது போலீஸ், இராணுவம் பல ஆண்டுகளாக விரித்த வலையில் சிக்காமல் இருந்த இவர்கள் இறுதியாக எப்படி இராணுவத்திடம் மாட்டிக்கொண்டனர் என்பதையும், ஈழ ஆயுத போராட்டத்தின் ஆரம்ப காலத்தில் இவர்களுக்கும் பாதுகாப்பு வீரர்களுக்கும் இடையே நடந்த சுவாரஸ்யமான என்கவுண்டர் சம்பவங்கள் பற்றியும், குறிப்பாக சின்ன சோதி அவர்களை தங்கதுரை அவர்கள் ஏன் இராணுவத்திடம் ஒப்படைக்கிறார் போன்ற பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தங்கதுரை குட்டிமணி இவர்களை பற்றி இணையத்தில் தகவல்கள் அவ்வளவாக இல்லை. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகும் தகவல்கள் அனைத்தும் அவருக்காக இறுதியாக வாதாடிய வழக்கறிஞர் கரிகாலன் அவர்கள் ஆனந்த விகடனில் எழுதிய தொடரில் வந்த தகவல்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குட்டிமணி தங்கதுரை அவர்கள் தலைமையில் வல்வெட்டித்துறையில் ஒரு ஆயுதக்குழு உருவானது. இதற்கு அப்பொழுது பெயர் எதுவும் வைக்கப்படவில்லை. TELO என்ற பெயரே எண்பதுகளில்தான் வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த அமைப்பில் இருந்த ஆரம்பகால முக்கிய உறுப்பினர்கள் சிலர் செட்டி, பெரிய சோதி, சின்ன சோதி, கண்ணாடி, ஸ்ரீ சபாரத்னம் மற்றும் தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆயுத பூஜையுடன் தமிழ் இளைஞர்கள் அரிச்சுவடி துவங்கிய காலகட்டம். அதே காலகட்டத்தில் ஜேவிபி கிளர்ச்சி முறியடிக்கப்பட்டிருந்தாலும் தமிழ் இளைஞர்கள் மனம் தளராமல் போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல ஆர்வத்தோடு இயங்க ஆரம்பித்தனர். அப்போது ஊரடங்கு அமலில் இருந்த காலகட்டம். வல்வெட்டித்துறையில் இருந்த தங்கதுரை அவர்களது வீட்டுக்கு அருகில் ஒரு பிள்ளையார் கோயில் இருந்தது. அதன் ஒரு புறம் ஒதுக்குப்புறமாக இருந்தது போராளிகளின் ஆயுத உற்பத்தி சாலை. அந்த கோயில் கோபுரத்தின் மீது ஒரு சிறுவனை காவலுக்கு நிறுத்தியிருப்பார்கள். அதாவது அந்த சிறுவனின் விழிகள் அந்த பகுதியில் இராணுவம் மற்றும் போலீசாரின் நடமாட்டத்தை சுற்றி பார்க்கும் சுழல் விளக்காக இமைக்காது இயங்கிக் கொண்டே இருக்குமாம். அங்கு தங்கதுரை அவர்களோடு இணைந்து சின்ன சோதி அவர்களும் ஆயுதங்களை உற்பத்தி செய்வதில் மிகுந்த ஆர்வத்துடன் ஈடுபட்டிருந்தார். ஏப்ரல் மாதம் ஒரு நாள் தண்ணீர் குடிக்க தங்கதுரை அவர்கள் தனது வீட்டுக்கு வருகிறார். அப்பொழுது திடீரென்று காது செவிடாகும் அளவுக்கு வெடிச்சத்தம் கேட்கிறது. தங்கதுரை அவர்கள் அங்கு ஓடி போய் பார்க்கிறார். ஒரே புகை மண்டலம். அங்கு இரத்த வெள்ளத்தில் சின்ன சோதி அவர்கள் கிடக்கிறார். வெடி விபத்து நடந்திருப்பதை அவர் உணர்கிறார். சட்டவிரோத வேலையில் ஈடுபட்டிருந்த இவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடியாது. ஊரடங்கு காலம் என்பதால் ரகசியமாக வந்து பார்த்த மருத்துவரும் அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்ப சொல்கிறார். தனது கதை முடியப் போகிறது என்பதை உணர்ந்த சின்ன சோதி அவர்கள் இறுதி விருப்புகளை தங்கதுரை அவர்களிடம் சொல்ல ஆரம்பிக்கிறார். அது தங்கதுரை அவர்களுக்கே அனுபவம் இல்லாத ஆரம்ப கட்ட போராட்ட காலம். அதனால் என்ன செய்வது என்று குழம்பி கிடக்கிறார். ஒரு பக்கம் சின்ன சோதி அவர்களை மரணம் துரத்த, இன்னொரு பக்கம் சட்டம் இவர்களை துரத்துகிறது. அதாவது குண்டு தயாரிக்கும் போது விபத்தில் இப்படி நடந்துவிட்டது என்று போலீசாரிடம் சொல்லவும் முடியாது. இந்த நிலையில்தான் தங்கதுரை அவர்களுக்கு ஒரு யோசனை வருகிறது.
பக்கத்தில் இராணுவ வாகனங்கள் அடிக்கடி வந்து போகும் சாலையின் ஓரத்தில் சின்னசோதி அவர்களை படுக்க வைத்ததோடு அவரிடம் சில விஷயங்களையும் கூறுகிறார். அரை மயக்கத்தில் இருந்த சின்னசோதி அவர்களும் தங்கத்துரை அவர்களது அறிவுரைகளை கேட்டுக்கொள்கிறார். அதன் பின் தங்கத்துரை அவர்கள் அங்கே பக்கத்தில் ஒரு மரத்தின் பின்னால் மறைந்து கொள்கிறார். சற்று நேரத்தில் அங்கு வந்த இராணுவ வாகனம் இரத்த வெள்ளத்தில் கிடந்த சின்னசோதி அவர்களுக்கு அருகில் வந்து நிற்கிறது. தங்கத்துரை அவர்கள் எதிர்பார்த்தது போலவே அந்த இராணுவத்தினர் சின்னசோதி அவர்களை வாகனத்தில் ஏற்றி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அது ஆயுத போராட்டத்தின் ஆரம்ப காலம். தமிழ் போராளிகள் பெரிய தாக்குதல் எதுவும் நடத்தாத காலம் என்பதால் இராணுவம் போராளிகளை சாதாரண கிரிமினல்ஸ் என்ற வகையில் மட்டுமே பார்த்ததே ஒழிய பிற்காலத்தில் தீவிரமாக தேடுதல் வேட்டை நடத்தியது போல் அப்பொழுது அங்கு சூழ்நிலை இல்லை. இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட தங்கத்துரை அவர்கள் சின்னசோதி அவர்களது உயிரை காப்பாற்ற அவரை இராணுவத்திடம் சிக்க வைக்கிறார். வெடி விபத்து ஏற்பட்ட இடத்திலிருந்து மெயின் ரோடு வரை ரத்தம் சிந்தி கிடந்தது. அந்த தடயங்களை அனைத்துமே அழிப்பது தங்கத்துரை அவர்களுக்கு பெரும்பாடாக இருந்தது. மருத்துவமனையில் சின்னசோதி அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்துகின்றனர். விசாரணை நடத்தும் போது யாரோ ஒருவன் தன் மீது குண்டு வீசிவிட்டு சென்று விட்டான் என்று சொல்ல சொல்கிறார் தங்கத்துரை அவர்கள். சின்னசோதி அவர்களும் மருத்துவமனையில் தன்னை விசாரணை செய்ய வந்த போலீசாரிடம் அதையே சொல்கிறார். ஆனால் அது சரி, உன் விரல் நகங்களுக்குள் வெடிமருந்து எப்படி வந்தது என்று போலீசார் கேட்டபோது அதற்கான சரியான பதிலை அவரால் சொல்ல முடியவில்லை. அடுத்த நாள் மீண்டும் வருவதாக சொல்லி அவர்கள் சென்றுவிட சின்னசோதி அவர்களை அன்றிரவே தங்கத்துரை அவர்கள் வேறு இடத்திற்கு ரகசியமாக தூக்கி கொண்டு சென்று விடுகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இதே போல மீண்டும் ஒரு சிறிய வெடி விபத்து ஏற்பட்டது. அதில் தலைவர் பிரபாகரன் உட்பட தங்கதுரை, சின்னசோதி, we Natesadasan ஆகியவர்களுக்கும் தீக்காயம் ஏற்படுகிறது. இந்த வெடி விபத்தில் காலில் ஏற்பட்ட தீக்காயத்திற்கு பின் தான் புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு கரிகாலன் என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தலைவர் பிரபாகரன் அவர்கள் செட்டி என்கிற தனபாலசிங்கம் அவர்களோடு இணைந்து புதிய தமிழ் புலிகள் என்ற அமைப்பினை உருவாக்குகிறார். ஈழ ஆயுத போராட்ட வரலாற்றில் பெயர் சூட்டப்பட்ட முதல் அமைப்பு இதுதான். அதே ஆண்டு யாழ் துரையப்பா மைதானத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியின் போது இவர்கள் தங்களது முதல் தாக்குதலை நடத்தினர். ஆனால் போலீசுக்கு தலைவர் பற்றியோ இந்த அமைப்பு பற்றியோ எதுவும் தெரியாது. எனவே இதனை குட்டிமணி தங்கதுரை அவர்களுடைய அமைப்பு தான் செய்திருக்கும் என்று அவர்கள் நம்பினர். அது மட்டுமில்ல, தமிழ் மாணவர் பேரவையை சேர்ந்த பல உறுப்பினர்கள் மீது சந்தேகப்பட்டு அவர்களையும் போலீசார் கைது செய்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு சத்யசீலன் அவர்கள் உட்பட பல தமிழ் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு கடற்கரையில் குட்டிமணி அவர்கள் வந்த படகை கப்பற்படையினர் சோதனையிட்ட போது அதில் வெடிப்பொருட்கள் இருந்ததை கண்டுபிடிக்கின்றனர். குட்டிமணி அவர்கள் இந்தியாவுக்கு தப்பி ஓடிவிடுகிறார். ஆனால் அவரை அன்றைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் கைது செய்து இலங்கை அரசிடம் ஒப்படைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறையில் இருந்த சில தமிழ் இளைஞர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு அவர்கள் விடுதலை செய்யப்பட்டனர். அதில் குட்டிமணி அவர்களும் ஒருவராக இருந்தார்.
ஆனால் அதே ஆண்டு யாழ் மேயர் ஆல்ஃபிரட் துரையப்பா அவர்களை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்கள் போட்டு தள்ளிய பின் போலீசார் மீண்டும் கைது வேட்டையில் இறங்கினர். அப்போது சிறையிலிருந்து வெளியே வந்திருந்த குட்டிமணி அவர்களும் மீண்டும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். ஒருமுறை அரியபாலா என்ற ஒரு இன்ஸ்பெக்டர் வல்வெட்டித்துறைக்கு டிரான்ஸ்பர் ஆகி வருகிறார். அவர் குட்டிமணி அவர்களது குடும்பத்தாரை அடிக்கடி மிரட்டி வந்திருக்கிறார். அவருக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று எண்ணிய அவர் ஒரு நாள் இரவு ஒன்பது மணி அளவில் ஒரு கான்ஸ்டபிளுடன் மெயின் ரோடை விட்டு சந்துக்குள் இறங்கிய அந்த இன்ஸ்பெக்டருக்கு முன் திடீரென்று துப்பாக்கியுடன் தோன்றுகிறார். தனக்கு முன்னாடி நிற்பது குட்டிமணி அவர்கள்தான் என்பதும் அவரது கை ட்ரிகர் அழுத்த தயாராகி வருவதை அறிந்த அவன் தனது துப்பாக்கியை கையால் தடவி பார்க்கிறான். ஆனால் தான் துப்பாக்கி எடுக்க முயற்சி செய்தால் குட்டிமணி அவர்கள் தன்னை சுட்டு விடுவார் என்பது அவனுக்கு தெரியும். எனவே வேறொரு தந்திரமான திட்டமிடுகிறான். அதாவது குட்டிமணி அவர்களிடம் கெஞ்சுகிறான். குட்டிமணி சுட்டுவிடாதே என்று கத்தினான். அதேவேளை கான்ஸ்டபிளை இழுத்து கொண்டு மின்னல் வேகத்தில் இருட்டில் ஓடி மறைகிறான். ஆனாலும் அந்த இன்ஸ்பெக்டரால் குட்டிமணி அவர்களது சுதந்திரமான நடமாட்டத்திற்கு அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருந்தது. எனவே அவனை போட்டு தள்ள அவர் முடிவு செய்கிறார். ஒரு நாள் இரவு பத்து மணி அளவில் அந்த இன்ஸ்பெக்டர் தங்கியிருந்த குவார்டர்ஸுக்கு நேரே செல்கிறார். அப்போது தனது நடு ஆளில் அந்த இன்ஸ்பெக்டர் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருப்பதை அவர் பார்க்கிறார். மெதுவாக ஜன்னல் ஓரத்தில் நின்று தனது துப்பாக்கியை தயாராக வைத்துக்கொண்டு மெல்ல உள்ளே எட்டி பார்க்கிறார். அங்கு தனது பச்சிளம் குழந்தையை தோள் மீது போட்டுக்கொண்டு அதை தூங்க வைக்க அந்த இன்ஸ்பெக்டர் அப்படி நட நடந்து கொண்டிருப்பதை பார்த்த குட்டிமணி அவர்களுக்கு சற்று ஏமாற்றமாக இருந்தது. ஏனெனில் அந்த இன்ஸ்பெக்டர் சுடும்போது கீழே விழுந்து குழந்தைக்கும் காயம் ஏற்பட வாய்ப்பு இருந்தது. எனவே குட்டிமணி அவர்கள் அங்கிருந்து அமைதியாக திரும்பி வந்து விடுகிறார். இந்த விஷயம் பின்பு அந்த இன்ஸ்பெக்டருக்கு தெரிந்ததாகவும் சில ஆண்டுகள் கழித்து குட்டிமணி அவர்களும் அவர்களது கூட்டாளிகளும் கைதாகி சொல்ல முடியாத சித்திரவதை செய்யப்பட்ட போது அந்த அரக்கர்கள் குழுவில் இந்த இன்ஸ்பெக்டரும் இருந்தாராம். தங்கதுரை, ஜெகன் போன்ற மற்றவர்களை அவர் கொடூரமாக சித்திரவதை செய்வாராம். ஆனால் குட்டிமணி அவர்களை அவன் ஒரு நாளும் எதுவும் செய்யவில்லையாம். சித்திரவதை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு ஒதுங்கிக் கொள்வானாம். அன்று குட்டிமணி அவர்கள் அவனது குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்று காட்டிய மனிதாபிமானத்திற்கு பதிலாக அவன் அப்படி செய்திருக்கலாம் என்று குட்டிமணி அவர்கள் நம்பினார். ஒருமுறை இவரது இயக்க இளைஞர்கள் ரெண்டு பேரை துப்பாக்கி முனையில் இரண்டு இராணுவ வீரர்கள் முகாமுக்கு கொண்டு செல்வதை எதர்ச்சியாக சைக்கிளில் வந்து கொண்டிருந்த குட்டிமணி அவர்கள் பார்க்கிறார். இந்த இருவரும் முகாமுக்குள் போனால் அவ்வளவுதான், அவர்கள் உயிருடன் வெளியே வரமாட்டார்கள் என்பது அவருக்கு தெரியும். எனவே உடனடியாக அவர்களை காப்பாற்ற ஒரு சான்ஸ் எடுக்கிறார். ஒரு கையால் சைக்கிளை ஓட்டியவாறு இன்னொரு கையால் வானத்தை நோக்கி சுடுகிறார். அதிர்ந்து போய் திரும்பி பார்த்த அந்த இராணுவ வீரர்களிடம் நான் தான் குட்டிமணி என்று கூற அவர்கள் அந்த இளைஞர்களை விட்டு இவரை நோக்கி பாய்ந்தனர்.
இந்த நேரத்தில் அந்த இரண்டு இளைஞர்களும் ஆளுக்கு ஒரு திசை திசையில் ஓட ஆரம்பித்தனர். தனது சைக்கிளை கீழே போட்டுவிட்டு ஒரு பனை மரத்தின் பின்னால் நிலையெடுத்து அந்த இராணுவ வீரர்களை நோக்கி சுடுகிறார் குட்டிமணி அவர்கள். அந்த இராணுவ வீரர்கள் குட்டிமணி அவர்களது வேட்டுகளை கணக்கு போட்டு எண்ணிக்கொண்டிருந்தனர். ஆறாவது வேட்டு தீர்ந்ததும் ஒரு இராணுவ வீரன் குட்டிமணி அவர்களை நோக்கி ஓடினான். ஆனால் குட்டிமணி அவர்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் தனது துப்பாக்கியை ரீலோட் செய்தது அவனுக்கு தெரியாது. ஆறு வேட்டு தீர்ந்த பின் ஏழாவது வேட்டு தன்னை நோக்கி வருவதை பார்த்த அவன் பதறிப்போய் இன்னும் வேட்டிற்கு ஓடு என்று தனது சகாவிடம் சொல்லி பின்னோக்கி ஓடினான். அவர்களை விரட்ட ஒரு கையால் சுட்டவாறே இன்னொரு கையால் சைக்கிளை எடுத்துக்கொண்டு வல்வெட்டித்துறை சந்திக்கு வந்து சேர்கிறார் குட்டிமணி அவர்கள். அங்கிருந்த மக்களை எச்சரிக்கிறார். அதாவது இராணுவம் வந்து தனது கோபத்தை மக்கள் மீது காட்டும் என்பது குட்டிமணி அவர்களுக்கும் மக்களுக்கும் நன்றாக தெரியும். அதனால் கடைக்காரர்கள் கடையை மூடிவிட்டு தெருவில் இருந்த மக்களும் தங்கள் வீடுகளுக்கு ஓடி சென்று மறைந்து கொண்டனர். எதிர்பார்த்தது போலவே பாதுகாப்பு வீரர்கள் அங்கு வந்து ருத்ரதாண்டவம் ஆடிவிட்டு சென்றனர். ஒருமுறை ரோந்து பணியில் இருந்த இரண்டு இராணுவ வீரர்களில் ஒருவர் பாம்பு தீண்டிவிட அவனும் மயக்கமடைகிறான். அவனது சகாக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. இராணுவத்தின் மீது இருந்த வெறுப்பால் மக்கள் யாரும் அவர்களுக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. இந்த விஷயம் குட்டிமணி அவர்களுக்கு தெரிய வர அவர் அங்கிருந்த மக்களை கடிந்து கொண்டார். உடனே ஒரு வாகனம் ஏற்பாடு செய்து அந்த இராணுவ வீரனை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தார். சில நாட்கள் கழித்து இரண்டு இராணுவ வீரர்கள் குட்டிமணி அவர்களது வீட்டிற்கு வருகின்றனர். இதை பார்த்து அவரது தாய் பதறுகிறார். தனது மகனை கைது செய்யதான் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் வந்தவர்கள் குட்டிமணியிடம் கொடுக்குமாறு ஒரு பார்சலை அவரது தாயிடம் தந்துவிட்டு செல்கின்றனர். குட்டிமணி அவர்கள் வந்தபோது நடந்தவற்றை தாயார் அவரிடம் கூறி அந்த பார்சலை கொடுக்கிறார். அதை திறந்து பார்த்தபோது அதனுள் ஒரு ரைஃபிள் இருந்ததாம். இந்த சம்பவங்கள் எல்லாம் ஆயுத போராட்டம் தீவிரமடைவதற்கு முன்பு நடந்தவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் ஒரு நாள் மாலை இருட்டத் தொடங்கிய வேளையில் தொண்டைமானாறு அச்சுவேலி சாலையில் தங்கதுரை அவர்களும் அவரது மெய்ப்பாதுகாவலர் தேவன் அவர்களும் கடற்கரை ஓரமாக வந்து கொண்டிருக்கும் தகவலை யாரோ போலீசாருக்கு கொடுத்து விடுகின்றனர். அந்த சாலையில் இருட்டில் ஜீப்பை நிறுத்திவிட்டு போலீஸ்காரர்கள் காத்திருக்கின்றனர். இருவரும் நெருங்கி வந்தபோது ஒருவரை பாய்ந்து பிடித்த போலீஸ்காரன் ஒருவன், அடே தங்கதுரை, அகப்பட்டாயா என்று கத்தினான். தங்கதுரை அவர்கள் பற்றி அப்பொழுது போலீசுக்கு ஒன்றும் தெரியாது. அங்க அடையாளம் என்ற வகையில் அவர் அப்போது மீசை வைக்க மாட்டார் என்று ரெக்கார்டில் இருந்தது. எனவே இருட்டில் தன்னிடம் பிடிப்பட்டவரின் முகத்தை கையால் தடவி மீசை இருக்கா இல்லையா என்று சோதித்து பார்க்கிறார். அவருக்கு அதிர்ச்சி. மீசை இருந்தது. மீசை இருக்கு, இவன் தங்கதுரை அல்ல என்று கூறி வேறு பக்கமாக மின்னல் வேகத்துடன் ஓடிய தங்கதுரை அவர்களை பிடிக்க ஓடுகிறார்கள். இதனை பயன்படுத்தி கொண்டு தப்பி ஓட முயற்சிக்கிறார் தேவன் அவர்கள். போலீசார் அவரை நோக்கி சுட வயிற்றில் குண்டு பாய்கிறது. தனது கையால் வயிற்றை பிடித்து கொண்டு கடலில் குதிக்கிறார். நீந்தி மறுபக்கம் வருகிறார். ஆனால் நிறைய ரத்தம் வெளியேறியிருந்ததால் அப்படியே மயங்கி விழுகிறார். போலீஸ்காரர்கள் அவரை தேடி தேடி சலித்து போய் அங்கிருந்து திரும்புகின்றனர். அன்று இரவே அவரை தேடி பிடித்த தங்கத்துரை அவர்கள் அவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்து காப்பாற்றுகிறார். எழுபதுகளில் புலிகளின் புளியங்குளம் முகாமில் வைத்து தங்கத்துரை மற்றும் ராசப்பிள்ளை ஆகியவர்களுக்கு புலிகள் துப்பாக்கி சுடும் பயிற்சி வழங்குகின்றனர். அதாவது இவர்களை நட்பு சக்தியாக ஏற்று தலைவர் பிரபாகரன் அவர்கள் அப்படி செய்கிறார். ஏனெனில் இவர்களை புலிகள் இயக்கத்தில் இணைக்க அப்போது புலிகள் இயக்கத்தில் இருந்த யாருக்கும் விருப்பம் இல்லையாம். இவர்களை நட்பு சக்தியாகவே, அதாவது பிரதர்ஹுட் என்ற வகையில் மிகவும் மரியாதையுடன் நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பது காலகட்டத்தில் புலிகள் இயக்கத்தில் பிளவு ஏற்பட்டு தலைவர் பிரபாகரன் அவர்கள் வெளியேறி சற்று காலம் குட்டிமணி அவர்களது குழுவோடு இயங்குகிறார். அப்பொழுது பிளவின் போது தலைவருக்கு ஆதரவாக இருந்த லெப்டினன்ட் சீலன் போன்ற புலி போராளிகளும் குட்டிமணி அவர்களோடு இயங்க ஆரம்பித்தனர். அப்பொழுது இந்த குழுக்கள் இணைந்து பல நடவடிக்கைகளை செய்தது. அதில் மிகவும் பிரபலமானது நீர்வழி வங்கி கொள்ளை. இந்த கொள்ளையில் தலைவர் பிரபாகரன் உட்பட தங்கத்துரை, குட்டிமணி, ஓபராய் தேவன், ஸ்ரீ சபாரத்னம் போன்ற பல முக்கிய உறுப்பினர்கள் ஈடுபட்டிருந்தனர். இந்த கொள்ளைக்கு பின் போலீசாரும் இராணுவமும் இவர்களை பிடிக்க தீவிரமான வேட்டையில் இறங்கியது. குறிப்பாக யாழ்குடா முழுவதும் பல வலைகளை விரித்து காத்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி அக்காலகட்டத்தில் வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை ஆகிய கரையோர பகுதிகளில் இளைஞர்கள் இராணுவத்தின் நடமாட்டங்களை கவனமாக கண்காணித்து வந்தனர். அன்றும் கப்பற்படையினரின் ட்ரக் வண்டிகள் மணற்காடு பக்கமாக வேகமாக செல்வதையும் சுமார் ஒரு மணி நேரம் கழித்து அதே வேகத்துடன் திரும்பி வருவதையும் கண்ட இளைஞர்கள் பின்பு இராணுவத்தின் வாகனங்கள் வேகமாக அங்கும் இங்கும் திரிவதை கண்டதும் ஏதோ நடக்கக்கூடாதது ஒன்று நடந்துவிட்டது என்பதை ஊகித்து விட்டனர். இதனால் சாலை ஓரங்களிலும் சந்து சாவடிகளிலும் ஆங்காங்கே மக்கள் கூட்டம் அதிகரிக்க தொடங்கியது. பருத்தித்துறை காவல் நிலையம் மற்றும் மந்திகை மருத்துவமனையை சுற்றி இயந்திர துப்பாக்கிகளுடன் உஷார் நிலையில் ஏராளமான இராணுவர்கள் நின்றனர். இதை பார்த்து மிரண்டு போன மக்கள் ஒதுக்கு புறத்தில் நின்று மருத்துவமனையில் வாசலையே பறக்க பறக்க பார்த்து கொண்டிருந்தனர். இதேவேளை தனது தம்பி மருத்துவமனையில் உயிருக்காக போராடிட்டு இருக்கிறான் என்பதை அறிந்த குட்டிமணி அவர்களது அக்கா யோகலட்சுமி அவர்களும் கண்ணீரோடு வாடகை வண்டி பிடித்து அங்கு வந்து சேர்கிறார். இராணுவ வீரர்களின் பாதுகாப்பு வளையத்தை உடைத்து தனது தம்பியை பார்க்க முயற்சி செய்கிறார். அந்த வேளையில் அங்கிருந்த இளைஞர்கள் அவரிடம் மன்றாடி அவரை பாதுகாப்பாக பின்னுக்கு கொண்டு வந்தனர். ஏனெனில் அந்த மாதிரியான சூழலில் ஒரு தமிழ் பெண் அங்கு சென்றால் அங்கு அவருக்கு என்ன நடக்கும் என்பது இந்த இளைஞர்களுக்கு நன்றாகவே தெரியும். சரி என்று என்னதான் நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி அன்று பருத்தித்துறை மணற்காடு கடற்கரையில் புதை மண்ணில் குட்டிமணி, தங்கத்துரை, அவரது மெய் பாதுகாவலர் தேவன் ஆகிய மூவரும் இந்தியா தப்பி செல்லும் திட்டத்தோடு சென்று கொண்டிருந்தனர்.
திடீரென்று கப்பற்படை ட்ரக் வண்டிகள் அங்கு தோன்றியது இந்த மூணு பேரையும் மலைத்து விட்டது. அவர்களிடம் இருந்தது ஒரே ஒரு பிஸ்டல். அதை வைத்து எதிர் சண்டை செய்ய முடியாது. எல்லா பக்கமும் வெட்டவெளி மணல் பரப்பு. அதனால் தப்பி ஓடவும் முடியாது. வசமாக சிக்கிக் கொண்டனர் இந்த மூவரும். அப்பொழுது அவர்களை நோக்கி வரும் படையினரை நோக்கி தானும் வேகமாக ஓடி தனது பிஸ்டல் கூண்டின் ரேஞ்சுக்குள் அவர்கள் வந்தவுடனே சுட்டு தள்ள குட்டிமணி அவர்கள் நினைக்கிறார். ஆனால் அதற்குள் எதிரி பக்கத்திலிருந்து இயந்திர துப்பாக்கி குண்டு வந்துவிடும் என்பதால் அந்த எண்ணத்தை கைவிடுகிறார். ஆனாலும் எதிரியிடம் சிக்கிவிடக் கூடாது என்று எண்ணிய குட்டிமணி அவர்கள் தனது தலையில் துப்பாக்கி வைத்து சுடுகிறார். அவரது துரதிருஷ்டம், மணலில் கால் புதையுண்டு அவர் தடுமாறி துப்பாக்கி குண்டு அவரது தலைக்கு பின்னால் பாய்கிறது. சே, கொஞ்ச நேரமாவது அவங்களோட மோத சந்தர்ப்பம் இல்லாமல் செம்மறியல் போல் பிடிப்பட்டு விட்டோம், அதை நினைச்சுதான் வேதனையா இருக்கு என்று பின்பு வழக்கறிஞர் கரிகாலன் அவர்களிடம் கூறியிருந்தார் குட்டிமணி அவர்கள். தோற்றாலும் பரவாயில்லை, ஆனால் துப்பாக்கி சமர் ஒன்றை நடத்தி எதிர்த்து போர் புரிய வாய்ப்பில்லாமலே தாங்கள் கைதானதை குறித்துதான் அவர்கள் பெரிதும் வருத்தப்பட்டனர். ஆனால் மிகவும் ரகசியமாக பாதுகாக்கப்பட்ட இவர்களது மணற்காட்டு நகர்வுகள் பற்றி கப்பற்படைக்கு யார் தகவல் கொடுத்திருப்பார்கள் என்ற கேள்வி எல்லோர் மனதிலும் இருந்தது. கைது செய்யப்பட்ட மூவரும் பருத்தித்துறை காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். காயத்தால் ரத்தம் வெளியேறியதால் குட்டிமணி அவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தங்கதுரை மற்றும் தேவன் அவர்களும் யாழ் காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். அதே போல மேல் சிகிச்சைக்காக குட்டிமணி அவர்கள் யாழ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகிறார். அப்போது அங்கிருந்த நர்ஸ்களிடம் தனக்கு ஏதாவது விஷ ஊசி போட்டு கொன்று விடுமாறு அவர் கெஞ்சுகிறார். போலீஸ் கஸ்டடியில் அடுத்த ஒரு மாத காலம் தானும் தனது சகாக்களும் அனுபவிக்க இருக்கும் நரக வேதனை பற்றி அவருக்கு நன்றாகவே தெரியும். அவர்களும் கைது. குட்டிமணி அவர்களும் தங்கதுரை அவர்களும் கைதான பின் இவருடன் தொடர்புடைய, அதாவது இவர்களது குழுவில் இருந்த பல உறுப்பினர்களை இராணுவம் புதிய வீரியத்துடன் வேட்டையாட கிளம்பியது. அவர்களது பிரதான டார்கெட் ஜெகன் அவர்கள்தான். குட்டிமணி, தங்கதுரை அடுத்து மிக முக்கியமான உறுப்பினர் ஜெகன் அவர்கள்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி வெளிநாட்டுக்கு தப்பி செல்ல இருந்த இவர் அதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு தனது நண்பர் அமிர்தலிங்கம் அவர்களுடன் யாழ் முடவாடி என்னும் இடத்தில் தங்கியிருக்கிறார். ஏனெனில் சொந்த ஊர் வல்வெட்டித்துறையில் சிஐடி இவரது வீட்டை இருபத்தி நான்கு மணி நேரம் சுற்றி வந்தது. குட்டிமணி அவர்களது கைதுக்கு பின் பல நாட்கள் சரியான தூக்கம் இல்லாமல் இருந்தார் ஜெகன் அவர்கள். அப்படி இருந்தும் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு முழுவதும் பாதுகாப்பிற்காக உஷாராக தூங்காமல் விழித்து கொண்டிருந்தார். ஆனால் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று அதிகாலை சற்று கண் அசைந்து விட்டார். திடீரென்று போலீசார் ஜீப் சத்தமும் போலீஸ் பூட் சத்தமும் அவரது தூக்கத்தை கலைக்கிறது. திடுக்கிட்டு எழுந்த ஜெகன் அவர்கள் பதறிப்போய் வெளியே வந்து பார்த்தபோது ரெண்டு ஜீப் வண்டிகளில் போலீசார் ஏற்கனவே அங்கு வந்து இறங்கியிருந்தனர். அங்கு வந்திருந்த இன்ஸ்பெக்டருக்கு ஜெகன் அவர்களை அடையாளம் தெரியாது. அவரிடமே ஜெகன் இங்கிறது யாரு என்று கேட்கிறார். ஜெகன் அவர்களும் நைசாக உள்ளே என்று சைகை காட்டி இன்ஸ்பெக்டர் உட்பட அந்த போலீஸ் கோஷ்டி உள்ளே சென்றவுடன் வேகமாக அவர்களை கடந்து வெளியே வேலியை நோக்கி நடக்கிறார். போலீசார் சந்தேகப்படுவதற்கு முன்பே வேலியை தாண்டி தப்பிவிடலாம் என்று நினைத்து அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அதிகாலை விடுவதற்கு முன்பே இராணுவம் அவர் தங்கியிருந்த வீட்டை சுற்றி வளைத்து காத்திருந்தது அவருக்கு அப்பொழுதுதான் புரிந்தது. வெளியே வந்த இன்ஸ்பெக்டர் ஜெகன் அவர்களது லுங்கியை தூக்கி போலீஸ் ரெக்கார்டில் இருந்த அவரது அங்க அடையாளத்தை சரிபார்க்கிறார். அதாவது அவரது தொடையில் இருந்த துப்பாக்கி தோட்டா காயத்தின் வடு. அதை உறுதி செய்த பின் அங்கிருந்த போலீஸ்காரர்கள் அனைவரும் அங்கே அவரை தூக்கி போட்டு மிதிக்கின்றனர். அரை மயக்க நிலையில் ஜெகன் அவர்களை ஜீப்பில் தூக்கி போடுகின்றனர். அதேவேளை அவரது நண்பராக இருந்த அமிர்தலிங்கம் அவரையும் சுற்றி நின்று மிதித்து அவரையும் ஜீப்பில் போட்டு ஆனையிறவு முகாமுக்கு கொண்டு சென்றனர். இந்த இடத்தில் இந்த அமிர்தலிங்கம் அவர்கள் ஒரு போராளி கிடையாது. அவர் வந்து ஒரு ஆதரவாளர் மட்டுமே. இவர்கள் போலவே குலசேகர ராஜசிங்கம், நடேசதாசன் போன்றவர்களும் கைதாகின்றனர். இவர்கள் அனைவரும் பனகொடை, ஆனையிறவு போன்ற முகாம்களில் வைத்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் சித்திரவதை செய்யப்படுகின்றனர். அதன் பின் இறுதியாக வெள்ளிக்கடை சிறைக்கு மாற்றப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கருப்பு ஜூலையின் போது படுகொலை செய்யப்படும் வரை அவர்கள் அந்த சிறையிலே இருக்கின்றனர். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.